நாம் வந்து எந்த ஒரு தப்பு பண்ணாலும் அதோட பின்விளைவுகளை நினைக்கணும். நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த தப்பை பண்ண மாட்டோம். அப்படியே ஒரு ஆசையில் பண்ணிடுறது. அதனால் ஒரு ஏதாவது நம்ம கட்டுப்பாடுகளை கடைபிடிப்போம். டீ குடிக்கக்கூடாது, அப்புறம் வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, இப்படி நம்ம நினைப்போம். ஏன்னா நமக்கு தெரியும், சிகரெட் பிடிச்சா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும், சில பிரச்சனைகள் வரலாம். அது என்னென்னு உங்களுக்கு தான் தெரியும், ஒரு சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு தெரியும். அது மாதிரி மது அருந்தினால், தண்ணி அடித்தாக்கா, சரக்கு அடித்தாக்கா ஏதாவது பிரச்சனை வரும். அது என்ன பிரச்சனை வரும்னு சரக்கு அடிக்கிறவங்களுக்கு தெரியும். அது மாதிரி அப்போ அந்த பிரச்சனைகளை நினச்சி பார்க்கணும். சரக்கு அடிக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும்னு நினச்சி பார்க்கணும். எப்போ பார்க்கணுன்னா, சரக்கு அடிக்கணும்னு தோணுது பாருங்கள், அப்போ நினைக்கணும். எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, அதை சாப்பிடும்போது அதோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டே சாப்பிடணும். இப்போது டீ குடிக்கிறோம், டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைப்போம். டீ குடித்தா ஏன் டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைப்போம். டீ குடித்தா என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இனிமேல் டீயே குடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ டீ குடிக்கணுங்கிற ஆசை வரும்போது நம்ம என்ன நினைக்கணும்னா, டீ குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் உடனே நம்ம நினப்புக்கு வரணும். உடனே அதை யோசித்து பார்க்கணும். நினச்சிட்டா உடனே அதை நம்ம பண்ண மாட்டோம். ஒரு ஆசையில் டீ குடிக்கலாமேன்னு ஒரு ஆசை வரும், ஒரு சபலம் வரும். காஃபி குடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வரும், சபலம் வரும். ஆனால் டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு கட்டுப்பாடு வச்சுருப்போம். அப்போ அந்த சில டைமில் வந்து டீ காஃபி குடிக்கணுங்கிற ஆசை வரும்போது அதனால் அந்த டீ காஃபி குடிக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், அதாவது தீமைகளை நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்தா அந்த டீ காஃபி குடிக்கணுங்கிற ஆசையே போயிடும். அது மாதிரி நம்ம நிறைய கட்டுப்பாடுகள், சிகரெட் பிடிக்கக்கூடாது, அப்புறம் வந்து மதுபானம் அருந்தக்கூடாது, இப்படி ஆபாச படம்லாம் பார்க்கக்கூடாது, ஆபாச படம்லாம் அப்படின்னு நினைக்கும்போது எப்போவாவது ஆபாச படம் பார்க்கலான்னு தோணுன்னா அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை நினச்சி பார்க்கணும். என்ன ஆகும் ஆபாச படம் பார்த்தா, என்ன ஆகும், மது அருந்தினால் என்ன ஆகும், சிகரெட் பிடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிகரெட் பிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீமைகளை நினச்சி பார்க்கணும். பரோட்டா சாப்பிடணுன்னு ஆசை வரும், பரோட்டா சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகளை நினச்சி பார்க்கணும். பரோட்டா சாப்பிடணும்னு, பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் சில டைமில் பரோட்டா சாப்பிடணுன்னு ஆசை வரும். அப்போ அந்த நேரத்தில் பரோட்டா சாப்பிட்டா என்ன தீமைகள் ஏற்படும் அதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். அந்த நேரத்தில் பரோட்டா சாப்பிட்றதுனால என்ன தீமைகள் உங்களுக்கு ஏற்படும் என்பதை நினச்சி பார்த்துட்டிங்கன்னா அந்த பரோட்டா சாப்பிடணுங்கிற ஆசையே போயிடும். இப்போது இப்படி தான் தீமைகள், அதாவது தீய பழக்க வழக்கங்கள், தீய உணவுகள், அதை சாப்பிடும்போது அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை உடனே நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்துட்டு அதன் பிறகும் உங்களுக்கு அந்த ஆசை இருக்குதுன்னா நீங்கள் பண்ணி பாருங்கள். ஆனால் என்னென்னா, நீங்கள் ஒரு தீய பழக்க வழக்கம் அல்லது தீய உணவு அதை வந்து நீங்கள் கடைபிடிக்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை நினச்சி பார்த்துட்டிங்கன்னா அதன் பிறகு நீங்கள் அதை வந்து எப்போவுமே வந்து அந்த மாதிரி பழக்கம் வராது. அவ்வளோதான். தீய உணவுகளை நீ தீய பழக்க வழக்கங்களை அப்படியே கைவிட்டுருவீங்க.
இவ்வாறாக எந்த ஒரு தீய பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, தீய உணவுகளாக இருந்தாலும் சரி, தீய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இது மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி பழக்க வழக்கம், ஒரு சபலம், ஒரு ஆசை வரும்போது அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை உடனே நினச்சி பார்க்கணும். அந்த நேரத்தில் நினச்சி பார்க்குற வழக்கத்தை கடைபிடிச்சிட்டாலே நம்ம அந்த பழக்கத்துலேருந்து விடுபட்டுருவோம். சும்மா வெறுமனே வந்து இப்போ வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்புறம் வந்து எப்போவாவது தோணும், சிகரெட் பிடிக்கலான்னு தோணும், போய் பிடிச்சிடக்கூடாது. இன்றைக்கி மட்டும் பிடிக்கலாம், நாளைக்கு இப்போ இன்றைக்கி மட்டும் பிடிப்போம், நாளையிலேருந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. சிகரெட் பிடிக்கலான்னு தோணுதில்ல, சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் சிகரெட் பிடிக்கலான்னு சில டைமில் தோணும். அப்போ என்ன நினைக்கிறேன்னா, சிகரெட் பிடிச்சா என்ன ஆகும், அதோட தீமைகள் என்ன, சிகரெட் பிடிக்கிறதுனால வந்து கோபம் வரும், அல்லது வந்து தூக்கம் வராது, அல்லது வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கும், உடல் நலன் தீங்கு ஏற்படும். இப்படி அது சார்ந்து உங்களுக்கு என்னென்ன தீமைகள் தெரியுமோ அதை நினச்சி பார்த்துட்டு அதன் பிறகும் உங்களுக்கு சிகரெட் பிடிக்கலான்னு ஒரு ஆசை வந்ததுன்னா நீங்கள் அந்த ஆசைப்படி நடந்துக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் அதோட தீமைகளை நினச்சிட்டிங்கன்னா அதன் பிறகு அந்த சிகரெட் பிடிக்கணுங்கிற ஆசையே வராது. அது மாதிரி டீ காஃபி ஏன் குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், டீ காஃபி குடிக்கக்கூடாது, டீ காஃபின்னா அதில் வந்து இனிப்பு கலந்த அந்த வெள்ளை சீனி கலந்த டீ காஃபி குடிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. சில டைமில் டீ காஃபி குடிக்கணுங்கிற ஆசை வரும். உடனே நீங்கள் என்ன நினைக்கணும்னா, டீ காஃபி குடிக்கிறனால அந்த மாதிரி வெள்ளை சீனி கலந்த அந்த டீ காஃபி குடிக்கிறனால என்ன தீமை ஏற்படும், தலை சுற்றும், மயக்கம் வரும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம். அப்போ நீங்கள் வெள்ளை சீனி கலந்த அந்த டீ காஃபி குடித்தா, இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட் ஆசைப்பட்டு ஸ்வீட் சாப்பிடும்போது நீங்கள் என்ன நினைக்கணும்னா அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆசைப்பட்டு ஸ்வீட் சாப்பிட்றோம், ஆசைப்பட்டு ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிடுறோம். ஆனால் அதன் பிறகு என்ன ஆகும், தலை சுற்றும், மயக்கம் வரும், சுகர் அதிகமாகிடும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பார்த்துட்டாலே அதன் பிறகு அதை ஒதுக்கிடுவீங்க. எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்துருவீங்க. இப்படி தான் வந்து இது வந்து அப்போது எந்த ஒரு இப்போ ஒரு நல்ல உணவு சாப்பிட்றீங்களா அதோட நன்மைகளை நினச்சி பாருங்கள். அது மாதிரி ஒரு நல்ல பழக்கத்தை கடைபிடிக்கிறீங்களா அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நினச்சி பாருங்கள் எப்போவுமே. அது மாதிரி ஒரு தீய பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கிறீங்களா அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை நினச்சி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அதை கடைபிடிக்க மாட்டீங்க. அது ஒரு தீய உணவு, ஒரு உணவை சாப்பிட்றீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை நினச்சி பாருங்கள். அதில் நல்ல உணவு சாப்பிடும்போது அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நினச்சி பார்க்கணும் அந்த நேரத்தில். அப்போ தான் வந்து அந்த நல்ல பழக்கங்களை கடைபிடிக்க முடியும், தீய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்காமல் இருக்கவும் முடியும். உதாரணத்துக்கு வந்து உடற்பயிற்சி செய்யலான்னு தோணும், செய்யலாமா வேண்டாமா, செஞ்சாக்கா நான் இன்னைக்கு ஃபுல்லாக சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு வாட்டி சொல்லிடணும். வெறும் உடற்பயிற்சி செய்யலாமா வேண்டாமா அப்படி மட்டும் யோசிக்கக்கூடாது. ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்க உடற்பயிற்சி செய்யலாமா வேண்டாமான்னு நீங்கள் யோசிக்கும்போது உடற்பயிற்சி செஞ்சாக்கா இன்றைக்கி ஃபுல்லாக சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் சொல்லிக்கணும் மனசுக்குள்ளே. சொல்லிட்டீங்கன்னா உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
அது வெறுமனே உடற்பயிற்சி செய்யலாமா வேண்டாமா, ஜிம்முக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு மட்டும் யோசிக்கக்கூடாது. ஜிம்முக்கு போகலாமா வேண்டாமா, ஜிம்முக்கு போனால் இன்றைக்கி நல்லா ஃபுல்லாக சுதந்திரம், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம், நல்லா ஆக்டிவாக இருக்கலாம், நம்ம வேலைகள்லாம் நல்லா வேகமாக நடக்கும், இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய வேலைகள்லாம் சூப்பராகவும் செய்து முடிப்போம், சிறப்பாக செய்து முடிப்போம் அப்படிங்கிறதையும் நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஜிம்மில் போய் உடற்பயிற்சி, ஏதோ ஒரு உடற்பயிற்சி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சுங்க. நடைப்பயிற்சி இன்றைக்கி செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ நடைப்பயிற்சி செஞ்சாக்கா என்ன நடக்கும்? நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம், நல்ல ஒரு மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படி இப்படின்னு நினச்சிடணும். அது மாதிரி நடைப்பயிற்சி செய்யலைன்னா என்ன ஆகும்? செய்யலைன்னா மந்தமாக இருக்கும், நம்ம வேலைகள்லாம் சரியாக ஓடாது, சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த நடைப்பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வெறும் நடைப்பயிற்சி செய்யலாமான்னு வேண்டாமான்னு மட்டும் யோசிக்கக்கூடாது. அது மாதிரி வந்து சில நண்பர்கள், மோசமான நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க ஏதாவது கூப்பிடுவாங்க, வாப்பா வா, சரக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம் வா அப்படின்வாங்க. அப்போது நீ அவங்களோட பழகக்கூடாதுன்னு நீ நினச்சிருக்கலாம். அப்போ அவங்க கூப்பிடும்போது டக்குன்னு போயிடக்கூடாது. அப்போ அவங்கக்கிட்ட போனால் என்ன நடக்கும்? போனால் இந்த மாதிரி பின்விளைவுகள்லாம் ஏற்படும், தீமைகள் ஏற்படும். அப்போது அதனால் போகக்கூடாது அப்படின்னு நினச்சாலே போதும், அப்போ போகக்கூடாது அப்படிங்கிற முடிவையும் நீங்கள் எடுத்துருவீங்க. இந்த மாதிரி அது மாதிரி ஒரு நல்ல பழக்க வழக்கம், காலையில் எழுந்திரிச்சு வந்து அந்த எல்லா வேலைகளையும் முடிக்கணும் அப்படின்னு நினச்சி திட்டமிட்டிங்கன்னா அதை முடிச்சிடணும். முடித்தா என்ன நடக்கும்? நிம்மதியாக தூங்கலாம். இன்றைக்குள்ள கடமைகளை நம்ம முழுவதும் முடிச்சிட்டாக்கா நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டா இன்றைக்குள்ள வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு மட்டும் சொல்லாதீங்க. இன்றைக்குள்ள வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சிட்டா நிம்மதியாக தூக்கம் வரும், திருப்தியான தூக்கம் வரும் அப்படின்னு மட்டும் அதையும் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இன்றைக்குள்ள வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. அது மாதிரி காலையில் எந்திக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்திருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நாளை காலையிலே 5 மணிக்கே எந்திரிச்சிடணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நாளை காலையிலே 5 மணிக்கோ 4:30க்கோ எந்திரிச்சிட்டாக்கா, 4 மணிக்கோ நம்ம எந்திரிச்சிட்டாக்கா நாளைக்கு நம்ம நிறைய வேலைகளை திட்டமிட்டபடி நம்ம வேலைகளை செஞ்சு முடிச்சிடலாம், நிறைய வேலைகளை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதிகாலையிலே எழுந்திரிச்சிருவீங்க. வெறுமனே அதிகாலையிலே எழுந்திருக்கணும் அப்படின்னு அதுக்கான காரணத்தை மனசுக்கு சொல்லணும். நீங்கள் எதை செஞ்சாலும் அதற்கான காரணத்தை, அதற்கான நன்மைகளை, அதற்கான தீமைகளை உங்கள் மனசுக்கு சொல்லிட்டா உங்கள் மனசு உங்களை வந்து சரியாக வழி நடத்தும், உங்களை பாதுகாக்கும். இதுதான் உண்மை. அதனால் வெறுமனே இதை பண்ணு அதை பண்ணு, இது ஏன் பண்ணுறோம், ஏன் எதுக்கு பண்ணுறோன்னு மனசு கேட்கும். ஏன் அதிகாலையில் இப்போ டெய்லி தான் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ வந்து ஏன் நாளை காலையில் எழுந்திருக்கணும்? வழக்கமாக உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது நாளை காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சிடணும் எப்படியாவது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க உங்கள் மனசுக்குள்ளே. அப்போ மனசு வந்து கேட்கும், ஏன் நீ அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னு கேட்கும். அதிகாலையில் எழுந்தால் நம்ம வேலைகளை எல்லாத்தையும் நம்ம செஞ்சு முடிக்கலாம், நம்ம நிறைய வேலைகள் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு முடிக்கலாம், கொஞ்சம் நிறைவாக இருக்கும், நல்லா சந்தோஷமாக இருக்கும் நாளைக்கு வேறு ஞாயிற்றுக்கிழமை, சீக்கிரமாக எல்லா வேலைகளையும் நம்மளுடைய கடமைகள் எல்லாத்தையும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டா ஜாலியாக நல்லா படம் கிடம் பார்க்கலாம். இந்த மாதிரி காரணங்களை மனசுக்கு சொல்லிட்டாக்கா அந்த மனசு அதன்படி அப்போ நீங்கள் நினச்சபடி உங்களை வழி நடத்தும். இது இந்த மனசு வந்து இதை பின்பற்றி பாருங்கள், அற்புதமாக வேலை செய்யும். இதை வந்து ஒரு வழக்கமாகவே வச்சுங்க. எதை செய்யணும்னு நினச்சாலும் அதோட நன்மை தீமைகளை நீங்கள் உங்கள் மனசுக்கு சொல்லிடணும். எந்த பழக்க வழக்கத்தை கடைபிடிப்பதாக இருந்தாலும் சரி, எந்த உணவுகளை உண்பதாக இருந்தாலும் சரி, அதை உண்பதற்கு முன்பு அதோட நன்மை தீமைகளை சொல்லி சொல்லி நீங்கள் அதை வந்து அந்த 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 உணவுகளை சாப்பிடுங்க, நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிங்க. தீய பழக்க வழக்கங்களுக்கு சில டைமில் சபலம் ஏற்பட்டுச்சுன்னா அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளையும் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டிங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய மாட்டீங்க. அது நினச்சி பார்க்கறதில்ல, உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டிங்கன்னா உங்கள் மனசு வந்து அப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிடும். உங்கள் மனசு தானே சொல்லுது. இப்போ சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அப்புறம் அதே மனசு தான் சிகரெட் பிடிக்கிறதுக்கான ஆசை அந்த மனசுக்கு வருது. அப்போ அதே மனசுக்குள்ளே நீ சொல்லிடணும், சிகரெட் பிடிச்சா என்ன ஆகும், அது சோம்பேறித்தனமாக இருக்கும், உடம்பு வலிக்கும், சரியாக தூக்கம் வராது, செரிமான குறைபாடு ஏற்படும், உடம்பு சூடாகிடும், அப்புறம் வந்து ஒரு கட்டுப்பாடு என்பது இருக்காது, சிகரெட் பிடிச்சதுக்கப்புறம் என்னெல்லாம் வரும், நிறைய அதன் பிறகு நிறைய கெட்ட பழக்கங்கள் தொடர்ந்து வந்துடும். சிகரெட் பிடிச்சா அப்படியே விடாது, அதன் பிறகு நிறைய கெட்ட பழக்கங்களை செய்வதற்கு வந்துடும், சோம்பேறித்தனம் வரும், நம்ம மேலேயே நமக்கு ஒரு செல்ஃப் தன்னம்பிக்கை வராது, நம்ம மேலேயே நமக்கு ஒரு மோசமான மதிப்பீடு வரும். இப்படி இப்படி அதன் தீமைகளை அடுக்கடுக்காக சொல்லிட்டிங்கன்னா மனசுக்கு வந்து அந்த ஆசையை வேண்டாம்ப்பா, அந்த சிகரெட் வேண்டாம் அப்படின்னு மனசே சொல்லிடும். இப்போ மனசுக்கு தான் அந்த ஆசை வந்துச்சு, அந்த மனசுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். மனசு ஆசைப்பட்ட உடனே வாங்கி கொடுக்காதீங்க. இப்போ உங்கள் குழந்தை வந்து சாக்லேட் கேட்குறாங்க அப்படின்னா உடனே வாங்கி கொடுக்காதீங்க. அந்த சாக்லேட் சாப்பிட்றதுனால பல்லு சொத்தையாகும், அது ஆகும், இதாகும்னு எல்லாத்தையும் சொல்லுங்கள். அதன் பிறகும் அந்த குழந்தை அதை வேணும் அப்படின்னு கேட்டால் வாங்கி கொடுங்க. இல்லை இவ்வளோ விஷயத்தையும் அப்போ அதே மாதிரி நல்ல விஷயம் கேட்டாலும் வேணுமா, ஒரு நல்ல விஷயத்த வந்து உங்கள் குழந்தை கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக இதனால் இந்த இந்த நன்மைகள்லாம் ஏற்படுது, கண்டிப்பாக இது உனக்கு கண்டிப்பாக வேணும் தான், நான் வாங்கி தரேன் அப்படின்னு அதையும் சொல்லிட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் அந்த மாதிரி ஓஹோ நல்ல இது சொன்னால் நல்லது அதை வாங்கி தர்றாரு, இது சொன்னால் இது கெட்டது, இது சொல்கிறாரு, அப்போ நம்ம அதை வேண்டாம்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து மனசு எப்படி செயல்படுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மனதின் தொழில்நுட்பம், மனது இயங்குகிற நுட்பங்கள். அதன்படி மனசோட போக்கில் போய் நம்ம அதை சரி செய்ய வேண்டும். வெறுமனே சும்மா அதிகாரத்துக்கு கட்டுப்படுகிற ஒரு விஷயம் கிடையாது மனசு. மனசுங்கிறது அதிகாரத்துக்கெல்லாம் கட்டுப்படாது. அதோட குணங்களை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பிடிக்குது, அது எப்படி சொன்னால் கேட்டுக்கும் அப்படின்னு அதோட குணங்களை தெரிஞ்சுக்கிட்டு, அதோட இயல்புகளை தெரிஞ்சுக்கிட்டு, அது எப்படி செயல்படுது என்கிற முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வந்து கடைபிடிச்சா அற்புதமாக மனசை வந்து எளிதாக நமது வசப்படுத்தி விடலாம், வெற்றி பெற்று விடலாம்.